Praise the Lord. நீதிமொழி இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை கூட வாசிக்கலாம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். பாவம்ன்றது நம்ம என்ன நினைப்போம், பெரிய பெரிய தப்பு பண்ணாதான் அதெல்லாம் பாவம் அப்படின்னு. ஆனா நம்ம பிறருக்கு நன்மை செய்ய அறிந்திருந்தும், அதாவது அந்த திராணி நமக்கு இருந்தும் செய்யாம போனா அதுவும் பாவம் தான். தீய நோக்கத்தோடு பார்ப்பது, பழகுவது, பேசுவது எல்லாமே பாவம். அநீதியாய் நடப்பதும் பாவம். ஆதியிலே ஆதாமும் ஏவாளையும் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து பிரித்தது என்னன்னா அந்த பாவம் தான். அந்த பாவத்திலிருந்து நம்மளை மீட்டெடுக்கிறதுக்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நமக்காக வந்தார், நமக்காக ஜீவனை கொடுத்தார், மறுபடியும் உயிர் தெழுந்தார். இந்த பாவத்தை நம்ம என்ன பண்ணணும், தப்பு பண்ணிட்டோமா, ஆண்டவரோட சமூகத்துல போய் ஆண்டவரே நான் இந்த தப்பு பண்ணிட்டேன்ப்பா, என்ன நீங்க மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி நம்ம சொல்லும் பொழுது இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறபடி நம்ம என்ன பண்ணுவோமா, இரக்கத்தை பெறுவோமா. ஆண்டவரோடய டிராவல் பண்ணவங்க ஒண்ணு பேதுரு ஆண்டவருக்கு விரோதமா மறுதளிக்கிறார். மறுதளித்த பேதுரு என்ன பண்றாரு, மனம் கசந்து தனியா போய் இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோமேன்னு சொல்லி அந்த பாவ அறிக்கையிடுறார். அதனால ஆண்டவர் என்ன பண்றாரு, ஆண்-, அவரை மன்னிக்கிறார். மன்னித்து அதுக்கப்புறம் அவர் செஞ்ச ஊழியங்கள் பார்த்தா மிகுதியா இருந்தது. அதே நேரம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா யூதாஸ் காரியோத்து ஆண்டவருக்கு விரோதமா காட்டி கொடுக்கிறான். இன்றைக்கு கூட நாம எந்த பாதையை சூஸ் பண்றோம்? கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.